எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஷூ மெஷர்மெண்ட் ekycலாம் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியே ஒரு 3 மந்த் ஆகுது. ஸோ வந்து இன்னும் அதுக்கான சேலரி வந்து க்ரெடிட் ஆகவே இல்லை. இது வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போவே ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ப்ராசஸ் ஆகி வர கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போது சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து ஜூலை வந்து ஃபஸ்ட் வீக்கில் வந்து எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு ஐடிகேல வந்து பெண்டிங் பேலன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய மந்த்து வந்து நிறைய பேருக்கு வந்து க்ரெடிட் ஆகாமல் இருக்குது. ஸோ அதோடைய பெண்டிங்குமே வந்து உங்களுக்கு ஜூலை ஃபஸ்ட் வீக்கில் எல்லாமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்தாப்புல வந்துடும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியராக இருக்கா, எல்லா சேலரியும் வந்துச்சா, இல்லை ஏதாச்சும் பெண்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.